தீர்ப்பாரேயாம் இனி எங்கனம் நாடுதும் அன்னை மீர் ஓர்பால் இவ்வொன்னுதல் உற்ற நல் நோய்து தேறினோம் போர்பாகுதான் செய்தன்று ஐவரை வெல்வித்த மாயப்போர் தேர்ப்பாகனார்க்கு இவள் சிந்தை துழாய் திசைக்கின்றதே என்று பாடுகிறார் பெண் பராங்குச நாயகியின் அருகிலே வருபவர்கள் எல்லாம் கண்ணபிரானே நினைத்து நினைத்து மோகித்து இவளை போலவே ஆகிவிடுகிறார்கள் தெளிவோடு ஆராய்ந்து பார்த்து இவளுடைய இந்த நிலைமைக்கு ஒரு பரிகாரத்தை கூறுவார் யாரும் இல்லையே நிலைமை எப்படி ஆன பின்பு இவளுக்கு ஏற்பட்டுள்ள நோயினை தீர்ப்பதற்கு ஏற்றவர்களை நாம் எப்படி தேடுவோம் நன்கு ஆராய்ந்து பார்த்தால் அழகிய நெற்றியை உடைய இந்த பெண் பிள்ளையின் திருமுக மண்டலத்திலே தெரிகின்ற பகவத் விஷயமாகிற தெளிவை நோக்கும் போதே இவள் அடைந்திருக்கிற இந்த நோயானது மிக விலட்சணமான அதாவது ஒரு விசேஷமான நோய் என்பதை மட்டும் திண்ணமாக அறிவோம் முன்பொரு காலத்திலே பாண்டவ பக்ஷபாதியாய் பார்த்தசாரதியாய் இருந்து பாரத யுத்தத்தை தானே முன்னின்று நடத்தி வைத்து எதிரிகளை தோற்கும்படி செய்து பஞ்ச பாண்டவர்களை வெற்றி பெறும்படி பண்ணினான் இப்படி தன் அடியவர்களுக்காக ஆச்சரியமான செயல்களை செய்யும் சக்தி பொருந்தியவரும் ஆயுதம் எதையுமே எடுக்காமல் யுத்த பூமியிலே தேரை மட்டும் செலுத்தி வெற்றி நல்க வல்லவருமாகிய அந்த பெருமாள் விஷயத்திலே இந்த பராங்குச நாயகியினுடைய மனமானது அவனுடைய ஆஷ்டிரத பக்ஷபாதம் ஆஷ்டித சௌலபியம் முதலிய திருகுணங்களால் துழாவ பெற்று பிரேமை கொண்டு அறிவிழந்து நிற்கிறதே என்று தோழியானவள் அன்னைமார்களிடம் கூறுகிறாள் ஆழ்வார் என்பருமானார் ஜெயர் திருவடிகளே சரணம்